அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே சென்னை அம்பத்தூர் அயப்பாக்கத்தில் இருக்கோம். விவேக் பிரதர் இருக்கார். இன்றைக்கி வந்து நம்ம பிளிந்த் பீமுக்கான பீம் போ பீமுக்கு PCC போகிறதுக்கு எர்த் ஒர்க் பண்ணிவிட்டு சாண்ட் ஃபில்லிங் பண்ணி PCC போட போகிறோம். இதை எப்படி பண்ணுறோம், என்னென்ன மாதிரி இதை செக் பண்ணோம், இதோடைய அவசியம் என்ன, கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம குவாலிட்டியான வீடு உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணாலும் நம்மளை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். நம்ம கடைசியாக காலம் காங்கிட்டு போடுற வீடியோ பார்த்துருப்போம். அடுத்த நாள் வந்து பாக்ஸ் எல்லாம் பிரித்து ரிட்டன் கொடுத்துட்டு என்ன பண்ணோம்னா வண்டி வச்சு கம்ப்ளீட்டாக மண்ணை தள்ளி பக்காவாக தண்ணி வண்டி தண்ணி வாங்கி, ஏன்னா தண்ணி பத்தாது, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நல்லா சஃபிஷியண்ட்டாக கன்சல்டேஷன் பண்ணோம். விவேக் சார், எப்படி இருந்துச்சு கன்சல்டேஷனு?
ஆ வணக்கம் வியூவர்ஸ். ஸோ ஃபுட்டிங் காலம் போட்ட பிறகு அடுத்த நாள் வந்து நம்ம இது பாக்ஸ் கழட்டிட்டு ஃபுல்லாக தண்ணி லாரி ரெண்டு லாரி தண்ணி வர வச்சுட்டு ஃபுல்லாக கூரை ஆட்டியாச்சு. ஸோ டூ த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா கூரை ஆட்டி இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கிட்ட டைம் விட்டாச்சு. ஏன்னா அது தண்ணி நல்லா காயணுன்றனால ஒரு ஒன் வீக் வரையும் டைம் விட்டு இப்போது அடுத்து ஒரு ஒரு அடிக்கிட்ட நம்ம ஆழம் நோண்டி எம்சாண்டு போட்டு அதுக்கு மேலே PCC போட்டு அதுக்கு மேலே பிரிக் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போது எம்சாண்டு போடுற வேலை நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி தான் எக்ஸவேட் பண்ணி ஒரு ஒன் ஃபீட்டுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. எல்லாம் ஆஸ் யூஷுவல் சூப்பராக க்ளீனாக நடந்துகிட்ருக்கு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலம் ஒரு லெவல் கொடுத்துட்டோம் பீம் பாட்டத்துக்கு. அது வந்து ரிவர்ஸில் வந்து நம்மளுக்கு குத்துக்கல் குத்துக்கல் வந்து நாலு அங்குலம், ஒரு அங்குலம் கலவனம் வச்சு அஞ்சு அங்குலம். அது கீழே P C C one is to five is to eight ரேஷியோவில் வந்து PCC வந்து ஒரு மூணு அங்குலம். அது கீழே மணல் பெட்டுக்கு வந்து லெவலுக்காக லெவலாக இருக்கிறதுக்கு குஷனுக்காக ஒரு ரெண்டு அங்குலம், மொத்தத்தில் ஒரு பத்து அங்குலம் நம்ம வந்து பிளான் பண்ணி எஸ்கவேஷன் காலத்தோடைய டாப்லேருந்து நம்ம எடுத்துருக்குறோம். எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா லெவல் வச்சு மணல் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது செக் பண்ணும்போதே நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, ஏற்கனவே லெவல் டியூப் வச்சு கட்டியிருந்தோம் பார்த்தீங்களா, கட்டுக்கம்பி. இந்த லெவலுக்காக நூல் கட்டிட்டோம். எல்லா கட்டிலையும் நூல் கட்டிட்டு டேப்பு வச்சு அளந்துட்டோம். ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு சார், ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு வச்சு எர்த் ஒர்க் பண்ணோம். ஐம்பத்தஞ்சு வச்சு செக் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா ரெண்டு அங்குலம் மணல் பண்ணோம் இல்லைங்களா. ஒரு சில இடத்துல ஐம்பத்தி அஞ்சு இருக்கும், ஐம்பத்தி அஞ்சரை இருக்கும். அந்த ப்ளஸில் இருக்கிற மாதிரி தான் செக் பண்ணிக்கிட்டோம், குறையாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில இடத்துல ஒரு இன்ச்சு கூட எடுக்கும்போது லூஸு வந்துருச்சு, ஒரு இன்ச்சு. ஒரு சில இடத்துலலாம் ஒரு ரெண்டு இன்ச்சு கூட லூஸ் வந்துருச்சு. இருந்தாலும் அது மணல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம்னா PCC வந்து லெவலாக கொண்டு வரதுக்காக ஐம்பத்தி மூணு அங்குலம் வச்சு இப்போ வந்து நம்ம வந்து ரிவர்ஸில் இந்த நூல்லேருந்து செக் பண்ணி கேட்டுங்க சார் மணல்.
பாருங்க, ஐம்பத்தி மூணு அங்குலம். இதை வந்து எப்படின்னா ஒரு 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 மீட்டருக்கும் வச்சு வச்சு பார்க்கணும். இடையில இடையில நம்ம வச்சு வச்சு பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது லெவல் வந்து கரெக்டாக வரும். இது பாருங்கள், ஐம்பத்தி மூன்றரை இருக்குது, மூணே முக்கால் இருக்குது.
மூணு.
இது கொஞ்சம் மணல் போடணும்.
ம்.
இந்த மணல் பாருங்கள், இந்த ஓரத்தில் பாருங்கள்,
அதிகமாக இருக்குது, ஐம்பத்தி மூணுக்கு மேலே இருக்குது.
ஐம்பத்தி மூணு தான் இருக்கும். மேலே வரணும். இப்போ
ஓ, அப்போ இன்னும் மண் போடணும்.
மணல் போடணும், போட்டால் தானே டேப் மேலே வரும்.
ஓகே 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 ம்.
ஓகே தானே?
ஆ, ஓகே ஓகே சார்.
ஐம்பத்தி மூணு தான் வரணும். இப்போ இதெல்லாம் மணல் போட்டிருக்கு, லெவல் பண்ணிவிட்டு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூன்றரை இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
Okay okay.
ஏன்னா திரும்ப ஐம்பது தான் நம்ம வச்சு ஃபினிஷ் பண்ண போகிறோம் இல்லையா?
ம் ம்.
PCC ஒரு மூணுங்கிறத ஒன்றரை கூட வந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் PCC போடும்போது ஐம்பதுக்கு தாண்டக்கூடாது, ஐம்பதுலேயே கரெக்டாக இருக்கணும்.
ஓகே ஓகே.
அப்போ தான் லெவல் கரெக்டாக கிடைக்கும்.
ஏன்னா அப்போ தான். ம்.
பிசிசியில் லெவல் கரெக்டாக இருக்கணும்.
ஓகே.
மணல் எடு மண் எடுக்கிறோம், கொஞ்சம் கூட இருந்துச்சு பரவாயில்ல.
ம் ம்.
மணல் போடுறோம், பிசிசியில் கொஞ்சம் கூட வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிசிசியோட டாப்பை வந்து கல் வச்சு ஃபினிஷ் பண்ணணும்.
ஓகே
அந்த கல் அளவு கட்டுங்க.
ஓகே.
இது வந்து ஐம்பது இன்ச்சு கரெக்டாக இருக்கணும். இப்போ கல் நம்ம வைக்கும் போதே ஒன்றரை போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு ஒரு கல் வைக்க போகிறோம். அந்த கல் வந்து கரெக்டாக ஐம்பது இன்ச்சில் நம்ம வைக்க போகிறோம். ஓகே, கொஞ்சம் ஏற்றணும் லேசாக கல். டாப்பு வந்து கரெக்டாக ஐம்பது வச்சு நம்ம செட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம், ஒன்றரை ஜல்லி கிண்டி போட போகிறோம். கையால் கிண்டி போட போகிறோம். ஜல்லி அள்ளி போட்டு கரைச்சி விடுறது கிடையாது, ஜல்லி கிண்டி போட போகிறோம். இப்போ மண் எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக வந்து மணல் போட்டுட்ருக்குறோம். எம்சண்டு நல்லா எம்சண்டு சூப்பராக இருக்குது. இந்த இது பறிக்கும் போது நம்ம என்ன விஷயம் அகலத்தில் பின்பற்றணும் அப்படின்னாக்க, இப்போ இந்த முக்கால் வாசம் காலம் இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு காட்டுறேன். எப்போவுமே இந்த மாதிரி முக்கால் காலம் இருக்குதுனாக்கா பீம் இதுதான் முக்காலில் பீம் வரப்போகுது, ஒன்பது அங்குலம். அப்போ இந்த பக்கம் ஒரு நாலரை அங்குலம், இந்த பக்கம் ஒரு நாலரை அங்குலம் லூஸு வச்சு ஒன்றரை அடி வரணும். இது முக்கால், நாலரை நாலரை முக்கால், மொத்தம் ஒன்றரை அடி. இன்ச்சஸில் சொல்லும் போது ஒன்பது அங்குலம், நாலரை நாலரை ஒன்பது, பதினெட்டு அங்குலம். பதினெட்டு அங்குலங்கிறது ஒன்றரை அடி. ஒன்றரை அடிக்கு நம்ம வந்து இதை நம்ம வந்து பறிக்கணும். எதனால் அப்படின்னா ஒன்றரை போடும்போது நல்லா பெட்டு அகலமாக வரணும். ரெண்டாவது வந்து சைடு வைக்கும்போது நம்மளுக்கு சீட்டு வைக்கிறதுக்கு அதுக்கு சப்போர்ட் வேணும். பீம் கரெக்டாக உட்காரக்கூடாதுங்கிறதுனால ஒன்றரை கொஞ்சம் அகலமாக போடுறோம். இந்த கான்செப்ட் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம மார்க் பண்ணி கொடுத்துடணும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி வசத்தில் வருது என்ன சார் பண்ணணும்னா, இதுலேருந்து நாலரை அங்குலம் வச்சு இந்த நாலரைலேருந்து ஒன்றரை கணக்கு பண்ணணும். இது வந்து இப்போ ஒன்றேகால் காலம் நாலரை சேர்த்து பண்ணும்போது இது வரைக்கும் வரும். நம்ம அந்த காலத்தை கணக்கு பண்ணி ஃபுல்லாக எடுத்துருவோம். இப்போ இது வந்து ஃபுல்லாக எர்த் ஒர்க் பண்ணியாச்சு. எல்லா பிட்டும் பாருங்கள், எர்த் ஒர்க் பண்ணி நீட்டாக கிளியராக இருக்குது.
இந்த லெவல்லே பக்காவாக லெவல் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம குத்துக்கள் போடும்போது நம்மளுக்கு கலவனம் கூட வரும், ஒரு சில இடத்துல படுக்கல் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி டியூப் லெவல் கட்டினதுலேருந்து கண்டிப்பாக நூல் கட்டி ஒரு ஒரு மீட்டருக்கும் ஒரு ஒரு இடத்துல அளவு வச்சு செய்யும் போது தான் அந்த இது சரி வரும். இப்போ மணல் போட்டு பக்காவாக உங்களுக்கு லெவல் பண்ணிவிட்டு குத்துக்கள் வச்சுட்டு அந்த வீடியோவில் உங்களுக்கு செக்கிங் காட்டுறேன். கண்டிப்பாக எப்படி பண்ணுறோங்கிறது புரியும். இந்த மாதிரி ஏன் நம்ம வந்து பறித்து பண்ணுறோம்? இப்போ இவங்க கூட சொன்னாங்க, சார் அப்படியே சும்மா மேலோட பறிச்சுட்டு அப்படியே ஒன்றை போட்டு தரைக்கு மேலேயே வர மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தரையில் போய் நல்லா உட்காருதோ அது ஒரு நம்மளுக்கு கிரிப்பு. நம்ம பூமிக்குள்ளே உட்காரும் போது லோடு நல்லா மண்ணுக்குள்ளே இதுவாகும். ஆனால் பறிச்சிடுறோம், மேம் நான் பறிக்கும் போது இதுவாகும். அது மாதிரி மண்ணரிப்பு எதுவும் ஏற்படாது. நம்ம பில்டிங் விட்டு வெளில போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது மாதிரி இந்த பெருச்சாளிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் மேலோட இருந்ததுன்னா ஈஸியாக மண்ணை பறிச்சுட்டு வெளில வரும். இப்போ வீட்டுக்குள்ளே வரத்துக்கு அதுவும் வராமல் இருக்கும். ரெண்டாவது கன்சலேஷன் பண்ணும்போது பேஸ்மெண்ட் மண் போட்டு தண்ணி ஊற்றி க கடப்பறை போடும்போது தண்ணி ஊற்றுற தண்ணி வெளில பிடிங்கிட்டு வராமல் இருக்கும். ஏன்னா இவ்வளோ ஆழத்தில் போய் திரும்ப ரிட்டன் வராது. அதே மேலோட வச்சுருந்தீங்கன்னா என்னென்னா தண்ணியெல்லாம் வெளில லீக் ஆகிடும். அப்போ வந்து கன்சலேஷன் கம்ப்ளீட்டாக பேஸ்மெண்ட்டில் ஆகாது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் நம்ம இதை வந்து இறக்கி போடுறோம். ரெண்டாவது மே மண் நம்மளுக்கு வந்து நேச்சுரல் க இது கிரவுண்டாக இருந்தாலுமே மே மண் கொஞ்சம் லூஸாக இருக்கும். இந்த மே மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டோம்னா கீழே இருக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் அந்த ஒரு அடியெல்லாம் பறிச்சிரும்போது கொஞ்சம் ஹார்டாகவே இருக்கும். பீமுக்கு நல்லா ஒரு பேஸ் கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பறிச்சுட்டு உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கட்டுமானம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க, பேஸ்மெண்ட் லெவலில் தண்ணி ஊற்றுறோம் சார், தண்ணி நிற்கிறதே இல்லை, ஓடிட்டுது, அடியில் தண்ணி வரதே தெரியுதுன்னு வீடியோவே எடுத்து அனுப்புகிறீங்க. இந்த மாதிரி பறித்து பண்ணோம்னா அந்த மாதிரி விஷயம் நடக்காது. மேலேயே தரை மேலேயே அப்படியே உட்கார வச்சு பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதுவும் நம்ம ஒன்றரை ஜல்லி மணல் போட்டு ஒன்றரை ஜல்லி போட்டு குத்துகள் குத்தி பீமு போடும்போது நம்மளுக்கு அது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பேச அமையும். கன்சலேஷனும் நம்மளுக்கு திருப்தியாக அமையும். இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம பண்ணும்போது இந்த வீடியோஸ் எடுப்போம்.
இது மேலே இன்னும் கொட்டணுமா சார்?
லெவல் பண்ணி ஃபுல்லாக பார்த்துட்டு செக் பண்ணிக்கிட்டு கொட்டணும்னா கொட்டிக்கலாம், என்னென்னு பார்த்துக்கலாம். காட்டுங்க. ஐம்பத்தி
மூணு
ஐம்பது. ம் அப்படியே கம்பியில் ஃபுல் மார்க் பண்ணிக்க வேண்டியதான்.
ம் ம்
ம் இது வந்து மணலில் செக் பண்ணுறது, இது வந்து கல் வைக்கும்போது பிசிசிக்கு செக் பண்ணுறது.
PCC
ஓகேங்களா?
கம்பியில் மார்க் பண்ணி கொடுத்தாச்சு. ஐம்பத்தி மூணையும் ஐம்பதையும். கொஞ்சம் மண்ணுக்குள்ளே இறங்கும் கம்பி, மேலோட வச்சு பாருங்க கரெக்டாக. லேசாக இருந்தால் பரவாயில்ல. ம், ஜல்லியில் சரி பண்ணிட்டோம். ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு தடவை வச்சு பாருங்கள், அப்போ தான் செக்கிங் கரெக்டாக வரும் நம்மளுக்கு. ஆ ஓகே தான். ஆ ஓகே ஓகே தான், ஓகே தான். லெவல் பண்ணது மட்டும் டேப்பை பாக்கெட்டில் வச்சுங்க. கொஞ்சம் மணல் போடணும், இன்னும் இன்னும் ஒரு இன்ச்சுக்கு மேலே போடணும். அந்த சென்ட்ரு ஒரு தடவை பார்த்துருங்க, உள்ளே வந்துடுங்க.
அதான் அப்படியே இருங்க.
ஆ அதான்
அது
அந்த மட்டத்துக்கு சார். இங்கே வாமா, கல் வைக்க வைக்க அப்படியே வச்சு விடுமா. வாமா, இந்த கல்லை சரி பண்ணுங்க ஃபஸ்ட்டு. வாங்க, ஓரத்துக்களை சரி பண்ணுங்க.
என்ன பண்ண சார்?
ஆ அதான் இன்னும் நீங்கள் பிடிங்க, அவங்க சரி பண்ணுவாங்க. அந்த சீலில் உள்ளே வைக்காமல் வைங்க, மேலே அந்த மாதிரிக்காக இருக்கணும்.
ஆ ஓகே.
கல்லை லேசாக தூக்குமா மேலே, கலவையை க மண் போட்டு லேசாக தூக்குமா.
கல்லை நீங்கள் கல்லை தூக்குங்க லைட்டாக.
ஆ அப்படியே வைமா.
ம்
இல்லை கல் ம்
ஆ ஓகே. ஆ அப்படியே இங்கே ஒரு கல் போடுங்க. நல்லது, நாலு நாலு அடி வர மாதிரி வச்சுக்கோங்க. மூணு மூன்றரை நாலு அடி தூரத்துக்கு ஒன்று வச்சுக்கோங்க. போதுமா? வச்சா மட்டமாயிருமா? லேசாக மண் போடுங்க. அறக்கணுமா? ஆ ஓகே.
ம்
ஆ ஓகே. அங்கே ஒரு கல் போடுங்க. இடையில ஒன்று போட்டு கலத்துட்டு ஒன்று போட்டுங்க. இங்கே இடையில ஒன்று போடுங்க சார்.
ஏற்றுங்க.
இங்கே இடையில வைங்க. நல்லா தள்ளுங்க. அப்படி கொஞ்சம் மண் கூட்டி வைங்க.
இருப்பா,
இன்னும் லேசாக
கரெக்டாக இருக்குது சார். ஆ
கொஞ்சம் ஏற்றுங்க. ம் ஆ அப்படியே வைங்க. ஆ ஓகே தான். ம்
ஏங்க அந்த எல்லா கல்லும் எடுத்துட்டு வரணுமா சார்?
ம் ம் அதுக்கு தான் எடுத்துருந்தேன்.
அந்த கல் புறம் அந்த கல் புறம் எடுத்துட்டு வரணுமா?
இது
சரி இப்போ எடுத்துட்டு வர சொல்லுங்க. வாங்க, டைம் ஆகுது.
கல்லை வச்சுக்கிட்டா நீங்கள் விட்டே போடலாம்ல. இன்னும் அமுத்துங்க.
ஒரு பிட்டுக்கு மூணு கல் போட்டுங்க. சென்டரில் ஒன்று போடுப்பா.
பாருங்க.
ஆ போதும். ம் அந்த ஓரத்தில் ஒன்று போடுங்க. லேசாக மண்ணை வச்சு தூக்குங்க. லேசாக இருக்குங்க. போதும் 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 போதும், அவ்வளோதான்.
ம் போ போ போ.
அந்த ஓரத்தில் ஒன்று போடுங்க. இப்போ பாருங்கள், நூல் இடிச்சா தூக்கிங்க. லேசாக இருக்குங்க கல்லை.
ஆ என்ன இருக்குவா?
இன்னும் இறக்குங்க. போதும் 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 போதும்.
ம்
ம் கரெக்டாக இருக்குது.
அது மாதிரி
பார்த்து பார்த்து.
ம் லைட்டாக இருக்கு.
போதும் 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 போதும்.
ஆ ஓகே. கொஞ்சம்.
கொஞ்சம் இறக்குங்க. இன்னும் கொஞ்சம்.
ஆ ஓகே.
ஓகேவா?
ஆ ஓகே.
ஆ ஆ ஓகே, கரெக்டாக இருக்குது. லேசாக. போதும் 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 போதும்.
போகணும். இன்னும் ஒரு கல்லு கல்லு போ.
கொஞ்சம் மேலே தான் வரணும். லேசாக மேலே தான் வரணும்.
கல்லு இல்லையா?
ஆ போதும்.
ம்
ம் ஓகே. இந்த கார்னர்
அந்த கல்லு
லேசாக இருக்குங்க.
அந்த சைடு மட்டும். ம்
போதும், கரெக்டாக இருக்குது. ஓகே. இங்கே இந்த பக்கம் லேசாக தூக்குங்க.
ஆ ஓகே, போதும். லேசாக இருக்குங்க.
ம்
போதும் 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 போதும். ஓகே, இங்கே வாங்க.
ம்
ம் ஓகே, இந்தாண்டா தூக்குங்க.
தூக்கணும், லைட்டாக இருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் தூக்குங்க.
தூக்கணும் தூக்கணும் தூக்கணும், லைட்டாக தூக்கணும்,
ஓகே, அந்த கல்லை செட் பண்ணி. ஓகே தான், ஓகே. ம் இங்கே வந்துடுங்க. இங்கேயே போடுங்க, அவ்வளோ தூரம் வேணாம், இங்கேயே லேசாக இறக்கணும்.
காலால் வச்சு காலால் வச்சு அமுக்கு தள்ளி சார்.
போதும் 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 போதும். வைங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வரணும்.
அறக்கணும்.
ம் சரிதான். ம் இப்போ வந்து ஒரு இந்த பகுதிக்கு வந்து ஒரு இருபது கல்லை வச்சு செட் பண்ணி கொடுத்தாச்சு. லெவலுக்கு பக்காவாக லெவல் பண்ணிவிட்டு திம்ஸு போட்டு தட்டிட்டு அந்த கல்லை ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே ஆஸ் பண்ணாத இடத்துல கல் வைக்கணும். லெவல் பண்ணட்டும், பண்ணது அப்புறம் எடுத்துக்கலாம். லெவல் பண்ணி முடிக்கட்டும். அந்த மண்ணை மட்டும் வெளில எடுத்து போட்டுருங்கக்கா. இப்போ செங்கல் வச்சதுக்கு கரெக்டாக செங்கல் மட்டத்துக்கு நிறவணும். அதுதான் நம்ம அந்த கல் வச்சுருக்கோம். நிறவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம செங்கலை வெளில எடுத்துடலாம். கல்லோடைய டாப் லெவலுக்கு பக்காவாக கை பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து மட்டமாக வந்துடும். இப்போ கொண்டரை போட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். திம்ஸ் வச்சு நல்லா தட்டிட்டு திரும்ப வரகலை போட்டு நம்ம கூட்டி விட்டு சீமாரம் அடிச்சு விட்டோம்னா நீட்டாக வந்துடும். கல்லை தாண்டி ஏற வேணாம் மேலே.
நூல் நூல் இந்த நூலை ஊற்றலாம். ம் ஓரளவுக்கு நெருக்கி முடிக்க போகிறோம். ஒன்றை ஜல்லி போட்டாச்சு. அங்கே ஒரு பாதிக்கு வந்து ஒன்றை ஜல்லி போட்டு தட்டியாச்சு. இப்போ போட வேண்டியது இந்த லைன் மட்டும்தான் இருக்குது, இது மட்டும்தான் இருக்குது, மீதிலாம் முடிஞ்சிச்சு. இதையும் போட்டுட்டு பக்காவாக தட்டிட்டு கலவை போட்டு தண்ணி பிடிச்சி நல்லா பக்காவாக கூட்டி விடணும். அதுதான் வேலை இருக்குது. ஒன்றரை ஜல்லி கலந்து தான் போட்டுட்ருக்குறாங்க. இன்றைக்கி மூணு பேர் தான் வந்திருந்தாங்க, நாலு பேர் சொல்லியிருந்தோம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினச்சிட்டு மூணு பேர் வந்துட்டாங்க. நம்ம எல்லாமே அளவு பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறதால அவங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது ஒர்க்கு. எல்லாமே நம்ம மணல் அளவு வச்சு போடுறோம், கல் அளவு வச்சு போடுறோம், காங்கிரீட் கணத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம், அளவுகள்லாம் லெவல் பார்த்து பார்த்து தான் செய்கிறோம். அப்படிங்கிறப்ப இதுவாக இருக்குது. எப்போவுமே ஒரு புது காங்கிரீட் டீம் நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா கொஞ்சம் இந்த விஷயங்கள்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதால கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பழகிட்டாங்கன்னா அப்புறம் சார் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அதுதான் இங்கேயும் வேலை நல்லா செய்கிறாங்க. ஏன்னா ஆள் நாலு ஆளாக வந்திருந்தாங்கன்னா இன்னும் ஒரு மணி நேரம் முன்னாடி முடிச்சிருக்கலாம், அவ்வளோதான். வேலை நல்லா திருப்தியாக இருக்குது. நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இருட்ட போகுது, அதனால தான் வீடியோ இருட்டிடுச்சுன்னா இதுவாக இருக்கும்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம பிளிந்த் பீம் வந்து போடுறதுக்கு பேஸ் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக காலம் வந்து லெவல் எடுத்து நம்ம காலம் இறக்கி போடுறோம். காலம்லேருந்து பூமிக்குள்ளே இறக்கி மணல், ஜல்லி, குத்துக்கல் போட்டு தான் நம்ம வந்து பண்ணோம். குத்துக்கல் போட்டு பண்ணுறது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா லைன் நம்மளுக்கு மாறாமல் கிடைக்கும் பீமுக்கு. ரெண்டாவது பீமுக்கு பேஸ் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சர்ஃபேஸ் கிடைக்கும். ஒன்றை ஜல்லியிலே டேரெக்டாக கம்பி கட்டியும் போடலாம். சைடு வைக்கும்போது கண்டிப்பாக நெளியும் நேர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது வந்து குத்துக்கல் கீழே ஒரு லேயர் போடுறது ஒன்றை ஜல்லி போட்டு போடுறதுனால எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங் தான் நம்மளுக்கு பக்காவாக இருக்கும். அதனால் இந்த மெத்தட் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறோம். நல்லாவும் இருக்குது, வேலை நம்மளுக்கு குவாலிட்டியாகவும் அமையும். இப்போ இதுக்கு அடுத்தது வந்து கலவை போட்டு கூட்டுறது மட்டும்தான் இருக்குது. இந்த ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, உங்களுக்கும் பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த மாதிரி ஆக்டிவிட்டி நம்ம காலைல வந்தோம் பொழுதுக்கும் நம்ம இங்கே பக்கத்தில் நின்று செஞ்சு தரோம். ஒரு ஒரு ஆக்டிவிட்டியுமே நம்ம வரோம்னா அந்த ஆக்டிவிட்டியை பக்காவாக செக் பண்ணி எல்லாத்தையும் சிறப்பாக எடுத்துகிட்டு வரது தான் நம்மளோட இது. நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க. இதே மாதிரி ஒரு தரமான வீடுகள் சென்னை சுற்றி இருக்கிறவங்க பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை கூப்பிடுங்க. நம்ம இப்போ சென்னையிலே இருந்து திருப்தியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
இதே மாதிரி வேலைகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம டீம் இருக்காங்க. அப்படி இல்லை உங்கள்கிட்ட டீம் இருந்தாலும் கன்சல்டிங் மாதிரி நம்ம பண்ணுவோம். இல்லை சார் எல்லாமே இருக்குது, நம்ம ட்ராயிங் மட்டும் வேணுனாலும் நம்ம பண்ணி தருவோம். இன்றைக்கி ஆக்டிவிட்டி நல்லா பண்ணியிருக்கோம். விவேக் பிரதர் இருக்கார், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
வணக்கம் வீவர்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணோன்னா, ஒரு ஒரு அடிக்கு குழி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எம்சாண்டு ஒரு டூ த்ரீ இன்ச்சஸ் போட்டு அதுக்கு மேலே வந்து ஒன்றரை ஜல்லி போட்டு அதுக்கு மேலே வரக்கலவை போட்டு தொடப்பத்தில் தட்டி விட்ருவாங்க. ஸோ போட்டோன்னா இன்றைக்கி காஞ்ச பிறகு நாளைக்கு வந்து குத்துக்கல் வச்சு அதுக்கப்புறம் பிளித்து பீம் வைக்க வேண்டியதான். ஸோ எல்லாமே என்ன கொட்டேஷனில் ஸ்ட்ரக்சரல் டயக்ராமில் சார் என்ன கொடுத்துருக்காரோ அது வந்து அதன்படி தான் ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ மற்றவங்க எல்லாமே சார் இவ்வளோ போடணுமா அவ்வளோ போடணுமான்னு டவுட் கேட்குறாங்க. அது எல்லாமே சார் இல்லைங்க, அந்த டயக்ராமில் என்ன இருக்கோ அதுதான் ஃபாலோ பண்ணணும்னு நம்ம சொல்ல தேவையில்ல கிளைண்ட்டாக, அது சாரே வந்து சொல்லிடுவார். அப்படி தான் இன்றைக்கி வந்து டிலே லேட் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்னா அதை முழுசாக முடிச்சுட்டு தான் போகணும், இல்லை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமா ஜல்லியே, இல்லை கொஞ்சம் மண்ணை வந்து கம்மி பண்ணிக்கலாமா அப்படின்னா அவங்களே ஜல்லி டீமே கேட்டாலுமே அது சார் வந்து அலோவ் பண்ண மாட்டார். ஸோ அதனால தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் நைட்டு கிட்டே வந்துடுது.
நைட்டு வந்துடுது.
காலைல ஸ்டார்ட் பண்ணாலும் கூட அது நைட்டு வர்றதுக்கான காரணம் என்னென்னா அது ஃபுல்ஃபில்லாக முடிக்கணும் அப்படின்றது தான் சாரோட எய்மு. அது வந்து கிளைண்ட்டுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்கும் போதும். நம்ம கேட்க வேண்டியது சொல்ல வேண்டியதெல்லாம் அவரே வந்து பார்த்து செஞ்சிடுறாரு. ஸோ இன்றைக்கி வந்து வேலை வந்து ஒர்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்னொரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸில் வந்து முடிச்சிடுவாங்க. முடிச்சிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக இன்றைக்கி முடிஞ்சிடும். எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு யூஎஸ்.
இது வரைக்கும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ இது வரைக்கும் பண்ண வேலை வரைக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக அவர் என்ன இது பண்ணாரோ சொல்லியிருந்தாரோ அந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஹானர் பண்ணுற மாதிரி அதன்படியே எல்லா வேலையும் திருத்தமாக அவர் கூட இருந்து கூட இருந்து எல்லாத்தையும் அளவுலேருந்து ஜல்லியிலேருந்து எல்லாமே என்னென்ன பண்ணணும் நம்ம எப்படி பார்க்கணுமோ அது நம்ம நிற்க தேவையில்ல, இருந்து அவரே வந்து கம்ப்ளீட்டாக இருந்து பார்த்துருவார். அது ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடாக இப்போ வரைக்கும் எல்லாமே ப்ராப்பராக அவர் சொன்னபடி நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதுதான் ரொம்ப ஆ நல்லா பண்ணிவிடுவார், கண்டிப்பாக அது பண்ணிவிடுவாருன்ற நம்பிக்கை எனக்கு முன்னாடியே வந்துடுச்சு.
இதே மாதிரி சிறப்பாக எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பட் இருந்தாலும் அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது அந்த நம்பிக்கை ஒரு ஒரு நாளும் பார்க்கும்போது. அதனால் ரொம்ப ஹாப்பி தான். ஆ சார்.
கண்டிப்பாக ஆரம்பித்தப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி ஊறிட்டு இருந்தது. அது வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கன்சலேஷன் முடிச்சு கன்சலேஷனே ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம், நல்லா அதுக்கு டைம் கொடுத்துருந்தாரு.
ஆமாம்,
கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ் செவன் டேஸ் வந்து நம்ம விட்டுருந்தோம். அப்போ தான் காயணும், காஞ்சாதான் நம்ம அதுக்கு மேலே பிளிந்த் பீம் உட்கார வைக்கும் போது இறங்காமல் அது கரெக்ட் பக்காவாக நிற்கணும் அப்படின்றனால மண்ணு மேலே தான் நம்ம உட்கார வைக்கணும்.
தண்ணி பக்காவாக விட்டு கூறாட்டணும். மூணு ரவுண்டு ஃபுல்லாக கூறாட்டி இருக்கிறாங்க.
ம் ஆமாம்.
கன்சலேஷன் வந்து பிட்டுக்கும் சரி பேஸ்மெண்ட்டுக்கும் சரி திருப்தியாக பண்ணிக்கோங்க. நாளைக்கு செட்டில்மெண்ட் ஆச்சுன்னா எதுவுமே நம்ம பண்ண முடியாது. அதனால் இதில் வந்து நம்ம அக்கறை செலுத்தாமல் இருந்தோம்னா நாளைக்கு வந்து கோளாறு கொடுக்கும். அதனால் அந்த விஷயத்தெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம செய்கிற சைட்டு உள்ள கண்டிப்பாக இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம். பிரதரும் பக்கத்தில் இருந்து பார்த்துட்ருக்காரு. இது வந்து இப்போ நம்ம நினச்சதை விடவே ஒரு சூழ்நிலை கஷ்டமான சூழ்நிலை தான் இந்த சைட்டில். ஆரம்பிக்கும் போதே ம தண்ணி விடுற கண்டிஷனு, பாறை, இதெல்லாமே நம்ம நினச்சதை விட கடினமாக இருந்தது.
தண்ணி.
அதுலேருந்து நம்ம இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் இவ்வளோ தூரம். இதுக்கு மேலே நம்ம ரெகுலர் எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த பேஸ்மெண்ட்டு மண் ஃபில் பண்ணுறது ஒன்று ஆக்டிவிட்டி டைட்டாக இருக்கும். அதை பண்ணிவிட்டு அதுக்கும் கன்சல்டேஷன் முடிச்சிட்டோம்னாலே அதுக்கப்புறம் சரி சரின்னு எடுத்துகிட்டு போயிடலாம். கூட இருந்து பக்காவாக சப்போர்ட் பண்ணுறாங்க, ரொம்ப நன்றிங்க.
ம் நன்றி சார்.
டீமும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பழகிட்டாங்கன்னா அவங்களுக்கும் நம்மளை பற்றி புரிஞ்சிடும். அடுத்தடுத்த சைட்டு சரி, அடுத்தடுத்த ஆக்டிவிட்டியை நம்ம கூட நம்ம வேல் வந்து ஏற்ற மாதிரி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இருட்டாக இருக்குது. அடுத்து நாளைக்கு நம்ம கல் குத்துற வீடியோ இது பண்ணுவோம். இதை தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ இங்கேருந்து வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you.